வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே விசுவாவசு தமிழ் வருஷம் சித்திரை மாதத்தில் நிகழவிருக்கும் சித்ரா பௌர்ணமி சித்ரகுப்த பூஜை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் முழுவதுமாக பார்த்து சித்ரா பௌர்ணமி தினத்தன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு சித்ரகுப்தனுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். சித்ரா பௌர்ணமி சித்ரகுப்த பூஜை பற்றிய முழு விளக்கம். விஸ்வாவசு தமிழ் வருஷம் சித்திரை மாதம் 29/1/5126 நாள் 12/5/2025 திங்கட்கிழமை சித்ரா பௌர்ணமி சித்ரகுப்த பூஜை. இன்றைய பதிவிலே சித்ரகுப்தன் என்பவர் யார், அவரால் நாம் அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய பலன்கள் நன்மைகள் என்ன என்பதை பற்றியும், சித்ரா பௌர்ணமி தினத்தன்று நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக கேட்டு சித்ரா பௌர்ணமி தினத்தன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு சித்ரகுப்தன் அவருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இந்த சித்ரகுப்தன்னா யார்? இந்த சித்ரகுப்தனாகப்பட்டவர் பிரம்மாவினுடைய பிள்ளை. இவர் சுவாதி நட்சத்திரத்தில் அவதரித்தவர். சித்திரை மாதம் சுவாதி நட்சத்திரம் பௌர்ணமியில் அவதரித்தவர்.
இந்த சித்ரகுப்தன் இப்போ நம்ம ஒவ்வொரு தேசத்தையும் ஆட்சியாளர்களுக்கு ஒவ்வொரு அமைச்சர்னு இருப்பாளோனோ, அந்த மாதிரி யம தர்மராஜனுக்கு அமைச்சராக இருக்கக்கூடியவர் சித்ரகுப்தன். ஏன்னா இந்த சித்ரகுப்தன் ஒருத்தருக்குத்தான் நாம் பிறந்த அந்த தினத்திலேருந்து நம்மளுடைய மரண எண்ணிக்கை அப்படின்றதையும் எழுதக்கூடியவர் இவர் தான். அப்போ இவர் என்ன பண்ணார், இந்த சித்ரகுப்தன் பரமேஸ்வரர்கிட்ட ஒரு வரம் கேட்டார். என்ன வரம்? வருஷா வருஷம் இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நான் ஜனனம் எடுத்த அந்த தினத்தில் ஒரு நாள் மட்டும் எனக்கு எழுதுறதுக்கு விடுமுறை கொடுங்களாம், எனக்கு எழுதி எழுதி கையெல்லாம் வலிக்கிறது, இந்த ஒரே ஒரு வரத்தை மட்டும் எனக்கு கொடுங்களாம். சரி ததாஸ்து அப்படின்னுட்டு சாட்சாத்து பரமேஸ்வரர் அவருக்கு வரம் கொடுத்தார். இவரோட வேலை என்ன? இந்த பிரபஞ்சம் முழுவதுமே இருக்கக்கூடிய 7 7 14 லோகத்தில் இருக்கக்கூடிய சகல ஜீவராசிகளுடைய பாப்ப புண்ணிய கணக்குகளை தினந்தோறும் எழுத வேண்டியதுதான் இவரோட வேலை. அது விலங்கினங்களாக இருக்கட்டும், மனித பிறவிகளாக இருக்கட்டும், தேவர்களாக இருக்கட்டும், யாரை வேணா இருக்கட்டும், விலங்கினங்களுக்கும் ஜனனம் எடுத்தால் மரணம் நிச்சயம், மனிதனுக்கும் ஜனனம் எடுத்தால் மரணம் நிச்சயம், ரிஷிகளுக்கும் அது உண்டு, முனிவர்களுக்கும் உண்டு, சித்தர்களுக்கும் உண்டு, எல்லாருக்கும் உண்டு. அந்த கணக்கை எழுதுறவர் அவர் தான். அப்போ அவர் என்ன பண்ணுவார்? இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் அவருக்கு விடுமுறை நாளாக இருப்பதனால யாருடைய பாப புண்ணிய கணக்குகளை எழுத மாட்டார். அப்பாடா, நமக்கு சந்தோஷமாக இருக்கும். ஆனால் நவக்கிரகத்திலேயே இருக்கக்கூடிய கேது பகவான் ஞானாகாரகன், அவரும் இவரே தான். அதனால் நாம் எவ்வளோ வேணா பாபத்தை பண்ணிடலான்ட்டு நினைக்காதீங்க.
அதை எல்லாத்தையுமே நாம் என்ன செய்கிறோமோ, சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நாம் என்ன பண்ணுறோமோ அனைத்தையும் அவருடைய ஞானத்திலே வைத்துக்கொண்டு பாபமாக இருந்தால் 1க்கு 2 எழுதுவார். நீங்கள் நம்ம வந்து அன்றைக்கி வந்து சித்ரா பௌர்ணமி அன்றைக்கி புண்ணியம் பண்ணோம்னா அதையும் 1க்கு 2 எழுதுவார். பாவமும் 1க்கு 2 எழுதுவார், புண்ணியத்தையும் 1க்கு 2 எழுதுவார். அதனால தான் இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நாம் வந்து எந்த விதமான பாப செயல்களையும் செய்யக்கூடாது என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. சரி, புண்ணியமான காரியம் என்ன? இந்த சித்ரகுப்தனாகப்பட்டவர் யம தர்மராஜன் வந்து சூரியனுடைய புள்ள, அவன் தான் பெரியவன். ரெண்டாவது அவருக்கு தம்பியாக இருக்கக்கூடியவர் தான் சனீஸ்வர பகவான் நவகிரகத்தில். ஆனால் சித்ரகுப்தன் வந்து பிராமணன், அந்தணர் அவர். அதனால் தர்மசாஸ்திரத்தில் என்ன சொல்லிருக்குன்னா, சித்ரகுப்த பூஜையை அனைவரும் செய்ய வேண்டும். அப்படி அந்த சித்ரகுப்த பூஜையை செய்துவிட்டு ஒரு பிராமணர், வேதம் படித்த பிராமணர், நித்தியமும் அனுஷ்டானங்களை செய்யக்கூடியவர் யார் இருக்காரோ அந்த பிராமணரை பார்த்து அவரை சித்ரகுப்தனாக ஆவாகனம் செய்து அவருக்கு வஸ்திரம், அரிசி, பருப்பு, தானியங்கள், காய்கறிகள், பழங்கள், வெத்தலை, முழு தேங்காய், தட்சணை, இது எல்லாமே அவருக்கு கொடுத்து சித்ரகுப்தனா கொடுக்கணுமா. அப்ப என்ன கணக்கு அப்படின்னு கேட்டா, அந்த பிராமணன் வாங்கிட்டு போறாரோ. அப்ப சித்ரகுப்தனானவன் என்ன பண்ணுவாரான், ஆஹா இவா வந்து நம்ம மனசை சந்தோஷப்படுத்திட்டா, இவா வந்து இதுக்கு முன்னால பண்ணியிருந்த பாப்பங்கள் இருந்ததுன்னா அந்த பாப்ப கணக்கை வந்து நாமளே குறைச்சிடுவோம். அவளை புண்ணியலோகத்துக்கு அனுப்புகிற அளவுக்கு அவளுக்கு வந்து புண்ணியத்தை வந்து ஏற்றி விடுவோம். பாப்பம் பண்ணது பண்ணது தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இந்த புண்ணியத்தை பண்ணுவதினால் அந்த பாப்ப கணக்கானது நமக்கு கொஞ்சம் தூரம் போகும். ஆனால் அந்த நம்ம என்ன பாவம் பண்ணோமோ அதுக்கு உண்டானதை அதுக்கப்புறம் அனுபவிக்கணும். முதல்ல சுகத்தை அனுபவிச்சு அதுக்கப்புறம் பாவத்தை அனுபவிக்கணும்.
அது கண்டிப்பாக எல்லாருக்கும் அனைவருக்குமே அது உண்டு. அதாவது நீங்கள்லாம் சொல்லலாம், இது என்ன எப்போ பார்த்தாலும் இவர் வந்து இவருடைய சேனலில் வீடியோவில் வந்து பிராமணனுக்கே பிராமணனுக்கு பிராமணனுக்கு செய்யுங்க பிராமணனுக்கு செய்யுங்க ஐயருக்கு செய்யுங்க ஐயருக்கு செய்யுங்கன்னு சொல்கிறாரு அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படும். வாஸ்தவம். எதற்காக சொல்கின்றோம் என்றால்,
விடிய காலம் ஒரு 4:30 மணிக்கு வந்தாரு.
4 வர்ணக்காரர்கள் என்று தான் சொல்லியிருக்கிறது.
ஆ.
அதிலே பிரதானமாக முதலாவதாக இருக்கக்கூடியவன் பிராமணன், இரண்டாவது க்ஷத்ரியன், மூன்றாவது வைசியன், நான்காவது சூத்ரன். 4 வர்ணக்காரர்கள் தான். இதில் வந்து இந்த எந்த சமயம் மொத்தமே இந்து சமயம்தான். அவ ஒவ்வொரு சமயம் வச்சுட்டுருக்கா, ஜாதிகள் வந்து ஏகப்பட்டதாக வச்சுட்டுருக்கா, அதில் உள்பிரிவுகள் நிறைய வச்சுட்டுருக்கா. இதெல்லாம் நாம் மனுஷனால் உருவாக்கப்பட்டதே தவிர வேத தர்ம சாஸ்திரத்தினால் உருவாக்கப்பட்டது அல்ல. ஏன்னா பிராமணன் வந்து மொத்தமுமே வந்து அவன் வந்து தெரிஞ்சின்றது அந்த தர்மசாஸ்திரத்தை தெரிஞ்சுட்டு அனைவரையுமே நல்வழிப்படுத்த வேண்டியது தான் அவனோட கடமை. அப்படி நீங்கள் இந்த பிராமணனுக்கு நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய பாப்பங்கள் மொத்தத்தையும் அவர் வாங்கிக் கொள்கிறார். இதைத்தான் தர்மசாஸ்திரம் சொல்றது. அதனால தான் ராமாயணத்தில் பார்த்தேன்னா திரேதாயுகத்தில் தசரத மகா சக்கரவர்த்தி பிராமணர்களுக்கு அவ்வளவு தூரம் அள்ளி அள்ளி கொடுத்தார். ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி பிராமணர்களுக்கு அவ்வளோ அள்ளி அள்ளி கொடுத்தார். ஆனால் அதே திரேதாயுகம் வருது கிருஷ்ண பரமாத்மா. அப்போ பிராமணர்கள் என்ன பண்ணா அந்த திரேதாயுகத்திலேயே 2 பாகம் ஆகிப்போச்சு. அதில் ஒரு ஆச்சாரியராக இருக்கக்கூடியவரே அதர்ம வழியில செய்கிறவனுக்கு போய் உபகாரம் பண்ணி அவர் அதில் போயிட்டார். அப்பயே தெரிஞ்சு போச்சு, பிராமணர்கள் அப்பொழுதே மாறிவிட்டார்கள். இதில் வந்து கலியுகத்தில் வந்து ஒரு பாகம் இருக்கா, 25% பேர் இருக்கா.
அவளை நாம தான் கண்டுபிடிக்கணும். அப்படி அவர்களை நாம் செய்தோமே ஆனால் நமது பாப்பங்கள் நிச்சயமாக ஓரளவுக்கு கட்டுக்குள் வந்து புண்ணியமானது சேரும். அதனால் எல்லாரும் ஒரு பிராமணரை வந்து அதை பாருங்க, அவர் வந்து அனுஷ்டானங்கள் பண்ணணும், வேதத்தை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கணும். அந்த மாதிரி இருக்கிறவராக பார்த்து செய்யுங்க. அதை தான் நான் உங்களுக்கு எச்சரிக்கை பண்ண முடியும். ஏன்னா செய்யறது வந்து நல்லதாக இருக்கணும், அதனால் உங்களுக்கு பலன் கிடைக்கணும். அதுதான் என்னுடைய எண்ணம். இதற்கு ஒரு கதையே இருக்குது. அது என்ன கதைன்னா, கிருதயுகமானது இந்த யுகங்கள்லாம் ஆரம்பிக்கும் பொழுதே அதான் ஆரம்பம் கிருதயுகம். அதில் 4 பாகம், 4 பாகமே எல்லாரும் உத்தமமாக இருந்தா. ஆனால் அதில் வந்து ஒரு குடும்பத்தில் அவளுக்கு பையனானது பிறந்திருக்கான். அவனுக்கு படிப்பானது சரியாக வரல, படிப்பே வரல. ரொம்பவும் முரட்டுத்தனமாக இருந்தான், யாரை பார்த்தாலும் அடிக்கிறது, ரொம்பவும் கோபமும் ஜாஸ்தியாக இருந்தது அவனுக்கு. யாரை பார்த்தாலும் கோபப்படுறது, அடிக்கிறது, உதைக்கிறது, குத்துறது, திருட்டு தொழில் பண்ணுறது, இதெல்லாம் செஞ்சிருந்தான். அதனால் அவனை ஈன்றெடுத்த தாய் வந்து ரொம்பவும் கவலைப்பட்டா. அச்சோ, இந்த மாதிரி ஒரு புள்ள பிறந்திருக்கே, இவனுக்கு நல்ல புத்தி வராதா? அவ போகாத கோவில் கிடையாது, வேண்டாத தெய்வங்கள் எதுவும் கிடையாது. அப்படி இருக்கும்போது அவர் வந்து மகனே சித்ரகுப்தாய நமஹா அப்படின்னுட்டு தினந்தோறும் சொல்லிகிட்டே வாடா, உன் புத்தியாவது கொஞ்சம் போகிற மாறும் அப்படின்னுட்டு தாயானவர் சொன்னாலாம். உனக்கு வந்து கண்டிப்பாக நல்ல வழியை வந்து அவர் வந்து காண்பிப்பார் அப்படின்னு சொன்ன உடனேயே, நீ வந்து இன்று ஒரு தினம் மட்டும் சொல்லக்கூடாது, தினந்தோறும் உன்னுடைய வாயிலிருந்து வரக்கூடிய சொல்லானது எப்போ எடுத்தாலும் ஓம் சித்ரகுப்தாய நமஹ, ஓம் சித்ரகுப்தாய நமஹ, ஓம் சித்ரகுப்தாய நமஹ, இதே தான் நீ சொல்லிட்டு இருக்கணும் அப்படின்னு அவனுடைய தாய் வந்து சொன்னாலாம். அதே மாதிரி அந்த பையனும் என்ன பண்ணான், தினந்தோறும் சித்ரகுப்தாய நமஹ, சித்ரகுப்தாய நமஹ சதா சர்வ நேரத்திலேயும் அதையே சொல்லியிருந்தானா. அவன் அந்த சிறுவனாகப்பட்டவன் பெரியவனாக வந்துட்டான். ஆனால் இந்த ஒரு விஷயத்தை தான் சொன்னான். சொல்லிட்டு அந்த கெட்ட பழக்கங்கள் அனைத்துமே அவங்ககிட்ட வளர்ந்து போச்சு. ஒரு மனிதனுக்கு எந்தெந்த கெட்ட பழக்கங்கள்லாம் இருக்கக்கூடாதோ அனைத்து கெட்ட பழக்கங்களும் அவங்ககிட்ட வந்துடுது. ஆனால் அவன் என்ன பண்ணான், சித்ரகுப்தாய நமஹா அப்படின்ற அந்த ஒரு வார்த்தையை மட்டும் விடாமல் தினந்தோறும் சொல்லிகிட்டே இருந்தானா. அவனுக்கு வந்து அப்போ வந்து 52 வயசு. அந்த 52 வயசை வந்து அவன் எட்டின உடனேயே அப்பையும் அவன் வந்து அதை சொல்வதை நிறுத்தவே இல்லை. ஒரு நாளைக்கு சித்திரகுப்தனானவர் என்ன பண்ணாராம், ரொம்பவும் மனமகிழ்ந்து போய் அவனோட ஜனனம் எடுத்த அந்த ஏட்டை வந்து புரட்டி பார்த்தாராம். சரி, இவன் வந்து நித்தியமும் நம்மளை பற்றி சொல்லிகிட்டே இருக்கானே, நம்மளை மனசை வந்து ரொம்ப குளிர வச்சுட்டானே அப்படின்னுட்டு ஏட்டை பார்த்தாராம். அந்த ஏட்டை புரட்டி பார்க்கும்போது அப்படியே அவருக்கு திகில் அடைந்து வச்சான், துடுக்கிட்டாராம் அவர். என்னன்னா, தன்னுடைய பெயரை கூறிய அந்த ஒரு நல்ல செயலை தவிர அவன் வந்து வேறு எந்த நல்ல விதமான காரியங்களையும் அவன் செய்யவில்லை. அனைத்து விதமான பாப்ப காரியங்களையும் அவன் செய்திருக்கின்றான் அப்படின்னு அந்த ஏட்டில் இருந்துதான். அவன் ஜனனம் எடுத்ததுலேருந்து 52 வயசு, அந்த வயசு வரைக்கும் அதிலே எழுதியிருக்கு. என்னன்னா, அவனுக்கு வந்து இன்னும் ஒரு வாரத்தில் மரணம் அப்படின்னு. அதாவது ஒவ்வொரு மனிதனும் ஜனனம் எடுக்கும் பொழுதும் மரணம்ங்கிறது அந்த ஏட்டிலேயே எழுதியிருக்கும்.
ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்த உடனேங்க 6 மாதத்துலேயே போகிறது, 1.5 வயசில் போகுது, 2 வயசில் போகிறது, 5 வயசில் போகிறது, 12 வயசில் போகிறது, 20 வயசில் போகிறது, 50 வயசில் போகிறது. சில பேரை பார்த்தீங்கன்னாக்கா 100 வயசு வரைக்கும் இருப்பாள். அவளுக்கு அது அவள் 100 வயசு வரைக்கும் இருக்கணுன்ட்டு இருக்குது. அதனால் என்ன பண்ணாராம், உடனே சித்ரகுப்தன் அந்த பையன் மீது, அந்த மனிதன் மீது இரக்கம் கொண்டு அவனோட கனவுல வந்து தோன்றினாராம். அவனோட கனவுல தோன்றி என்ன சொன்னார் தெரியுமா? அப்பா, நீ இதுவரைக்கும் என்னோட பெயரை வந்து சித்ரகுப்தன் சித்ரகுப்தன் அப்படின்னு உச்சரித்துட்டே வந்திருந்த, வேறு நல்ல விதமான எந்த செயலையுமே நீ செய்யவே இல்லையே. அதனால் நீ என்ன பண்ணுற, உன்னோட நிலத்தில் வந்து ஒரு குளத்தை வெட்டு, அதில் வந்து ஒரு மாடு அந்த குளத்தில் இருக்கக்கூடிய ஜலத்தை வந்து அது சாப்பிட்டுதுன்னா, அதாவது நீர் அருந்தினால் உனக்கு வந்து 3.75 நாழிகை, 3.75 நாழிகைங்கிறது 1.5 மணி நேரம். இந்த 3.75 நாழிகை உனக்கு சொர்க்கலோகமானது வாசம் உண்டு. கண்டிப்பாக நீ சொர்க்கலோகத்தில் இருக்கலாம். அதுக்கப்புறம் நீ வந்து பண்ண பாபங்களை வந்து இங்கே வந்து நீ வந்து கழிச்சு தான் தீரணும். அது உனக்கு நரகலோகம். ஏன்னா பசுமாடு இருக்குன்னா கோமாதா, அதனோட உடம்புல 33 கோடி தேவதைகளும் வாசம் செய்கிறா. நீ வந்து நிறையா மாடுகளானது உன்னுடைய அந்த குளத்தில் வந்து ஜலத்தை பருகினால், அதாவது நீர் அருந்தினால் உனக்கு வந்து சொர்க்கவாசம்தான் அனுபவிக்கிறாயா அல்லது நரகவாசம் நிரந்தரமாக கிடைக்கும் அப்படின்னுட்டு யம தர்மராஜன் உனக்கு சொல்வார். அப்ப நீ என்ன பண்ணணும்னா, முதல்ல வந்து எனக்கு சொர்க்கவாசம், சொர்க்கத்தில் வந்து நான் வந்து இருந்துட்டு அதை அனுபவிக்கிறேன். நீ அப்புறம் மறுபடியும் கேட்பார் உன்னை யமன். என்ன கேட்பார் தெரியுமா? நீ சொர்க்கத்தில் வாசம் பண்ணுறியா நரகத்தில் வாசம் பண்ணுறியா? நீ ஏகப்பட்ட பாபம் பண்ணியிருக்க. நீ உடனே என்ன சொல்கிறான், நான் வந்து சொர்க்கத்திலே வாசம் பண்ணுறேன் யம தர்மராஜன். என்ன நீ சொல்லணும் யம தர்மராஜன்ட்ட?
அதனால் மகனே, நீ வந்து முதல்ல சொர்க்கம்னு சொல்லிடு அப்படின்னு சித்ரகுப்தன் கனவுல வந்து சொல்லிட்டு அவர் போயிட்டார். அவர் போனதுமே இந்த சித்ரகுப்தன் வந்து எப்படி கனவுல வந்து அவனுக்கு சொன்னாரோ உடனடியாக போய் தன்னோட நிலத்தில் குளத்தை வெட்டினானான். அவன் வந்து எப்பேற்பட்ட பாப்பங்கள் வந்து செய்திருந்தனால அவன் வெட்ட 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 ஜலமே வரவே இல்லையா, நீரே வரலையா அதில். இந்த மாதிரி 6 நாட்கள் குளத்தை வெட்டுறது தான் வேலையே அவன் வேலை. அவ்வளோ தூரம் ஆழமாக வெட்டிகிட்டே போயிட்டே இருந்துட்டானான். 7வது நாள் வந்து ஒரு ஓரமாக அந்த பள்ளத்தில் கொஞ்சூண்டு ஒரு நூலழ ஜலமானது அப்படியே வரா மாதிரி இருந்துதான். அந்த ஊற்றானது அதில் கறந்த உடனேயே இந்த முரடனாகப்பட்டவன் ரொம்பவும் மகிழ்ச்சி அடைஞ்சானான். அப்போ என்ன பண்ணுறார் சித்ரகுப்தன் வந்து கோமாதாவாக மாடு ரூபத்தில் அந்த இடத்துக்கு வந்திருக்கார். அந்த குளத்துக்கு, இந்த குளத்துக்கு வந்துட்டு கரையில் நின்று மா அப்படின்னு, அதாவது கோமாதா வந்து குரல் கொடுக்கக்கூடிய அந்த குரலில் அவர் கொடுத்தாராம். ஏகப்பட்ட மாடுகள்லாம் அங்கே அந்த இடத்துக்கு ஓடி வந்துதான். ஆனால் அதில் ஒரு மாடு மட்டும்தான் அந்த ஜலத்தை வந்து பருகித்தான், குடிச்சுதான். ஏன்னா அதெல்லாம் முழுக்க நிறைய இல்லையா, கொஞ்சம் தானே இருக்கு. அந்த கோமாதா ஜலம் சாப்பிட்டதோ இல்லையோ, அந்த முரடான் இருக்கான் இல்லையா, அவனுக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டு உடனே அவனோட உயிரானது பிரிஞ்சு போச்சு. அவன் வந்து யமதர்மராஜன் முன்னால் கொண்டு போய் நிறுத்தப்பட்டானான். யமதர்மராஜன் சித்ரகுப்தன் கிட்டக்க, இந்த முரடன் இருக்கானே அவனுடைய பாப புண்ணிய கணக்க என்கிட்ட சொல்லு அப்படின்ட்டு சித்ரகுப்தன் கிட்டக்க கேட்டாராம் யமதர்மராஜன். சித்ரகுப்தனும் என்ன சொல்றார், இவன் ஜனனம் எடுத்த நாள் முதலே மரணம் அடைந்த இந்த நிமிடம் வரை இவன் வந்து மகா துராத்மா. ஆனால் ஒரே ஒரு புண்ணியம் மட்டும்தான் செஞ்சிருக்கான். என்னன்னா, இவனுடைய சாகறதுக்கு முன்னால ஒரு குளத்தை வெட்டியிருக்கான். அதில் வந்து ஒரே ஒரு மாடானது ஜலம் குடிச்சிருக்கு, தண்ணீர் குடிச்சிருக்கு அப்படின்னு சித்ரகுப்தன் வந்து யமதர்மராஜன்ட்ட சொன்னாராம். யமதர்மராஜன் வந்து என்ன பண்ணுறார், உடனே அந்த முரடன் கிட்டக்க, உனக்கு வந்து நான் 3.75 நாழிகை, 1.5 மணி நேரம், அந்த நாழிகை வரைக்கும் மட்டும்தான் உனக்கு சொர்க்கவாசம் உண்டு. நீ முதல்ல சொர்க்கத்தை வந்து அனுபவிக்கிறியா இல்லை நரகத்தை போய் அனுபவிக்கிறியா அப்படின்னு யமதர்மராஜன் அந்த முரடன் கிட்டக்க கேட்டாராம். உடனே இவன் என்ன சொல்கிறான், இவன் கனவுல போய் சொல்லிட்டார சித்ரகுப்தன், முதல்ல சொர்க்கவாசமே நான் அனுபவிக்கிறேன் அப்படின்னுட்டு அந்த முரடன் சொன்னானா. ஆனால் இவனுக்கு அந்த 3.75 நாழிகை தானே, 1.5 மணி நேரம் தானே, அதுக்கப்புறம் மறுபடியும் அவன் நரகவாசம் போயிட்டு போனோம். அந்த மாதிரி நடக்கலையா. அந்த இவன் வெட்டினா பார்த்தீங்களா குளம், அந்த குளத்தில் ஜலமானது ஊற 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 மாடுகள்லாம் வந்து ஏகப்பட்டதாக ஜலத்தை வந்து குடிக்க ஆரம்பிச்சுட்டான். ஒரு மாடு குடித்தா 3.75 நாழிகை, ஏகப்பட்ட மாடுகள்லாம் குடிக்க ஆரம்பிச்சுதான். அப்போ என்னாச்சான், இவனோட புண்ணிய கணக்கானது ஏறிக்கொண்டே போச்சான். அதனால் அவன் வந்து சொர்க்கத்திலேயே சுகமாக இருந்தானான். இதுலேருந்து என்ன தெரியறதுன்னா, ஒரு பாவியானவன் சித்ரகுப்தனதுடைய பெயரை ஜபித்தால் மட்டுமே சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய போகத்தை வந்து அனுபவிச்சான் அப்படின்னா, இந்த சித்ரகுப்தனுடைய வழிபடும் தன்மை மகிமையை வந்து நாம் வந்து தாராளமாக உணர்ந்து கொள்ளலாம். எப்படி உணர்ந்து கொள்ளலாம்? இந்த பூஜையானது முடியணும். ஏன்னா இந்த சித்ரகுப்தங்கிறவர் வந்து அவர் வந்து ஒரு பிரம்மச்சாரி, திருமணமே ஆகாதவர், திருமணம் பண்ணிக்கல. சித்ரகுப்தனுக்கு திருமணம் கிடையாது. அவன் ஞானக்காரகன், ஞானம் உள்ளவன். ஒரு பிரம்மச்சாரி இல்லைனாக்கா வேதம் படித்த ஒரு அந்தணருக்கு அவ அவ சக்திக்கு ஏற்றவாறு, அவரவர்களுடைய சக்திக்குத்தான் கடனை வாங்கி செய்யணும்னு சொல்லலை, அவரவர்கள் சக்திக்கு ஏற்றவாறு தானம் கொடுக்கணும். என்ன தானம்னா வஸ்திர தானம், அரிசி பருப்பு என்னெல்லாம் இருக்கோ தானியங்கள், அந்த தானிய தானம், காய்கறிகள் தானம், கோமாதா தானம், பசுமாடு வாங்கி கொடுக்கலாம், சொர்ண தானம், அப்படின்னுட்டா அவளுக்கு வந்து அவளுக்கு எது முடியுமோ தகுந்த அளவுக்கு இந்த மாதிரி தானத்தை வந்து கொடுக்கணும். அப்படியும் முடியல அப்படின்னா இந்த மாதிரி சங்கல்பம் பண்ணிக்கணும். இன்றைக்கி வந்து சித்ரா பௌர்ணமி, இந்த சித்ரகுப்தன் தான் நன்னா இல்லை, நான் வந்து இதை பிராமணனுக்கு தத்தமாக செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெத்தலை பாக்கு பழம் முழு தேங்காய் வச்சு தட்சிணை வச்சு இரண்ய கர்ப்ப கர்ப்பஸ்தம் ஹேமபீஜம் தாமசோஹோ அனந்த புண்ணிய பலதம் யதசாந்திம் பிரயட்சமே அத்ய சித்ரா பௌர்ணமி புண்ணியகாலே சித்ரகுப்த ஸ்வரூபேபியா பிராமணாய யத்கிஞ்சத் துப்பியமகம் சம்பிரதத்தே நமமா நமஹா அப்படின்னு சொல்லி தத்தம் பண்ணி வச்சுட்டு அதை அந்த பிராமணனுக்கு கொடுத்துடலாம். அதான் அவ சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி இதெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லியிருக்கு. அந்த அளவுக்கு முடியலனா கூட இதை செய்யணும் அப்படின்னுட்டு இந்த சித்ரகுப்த பூஜையில் சொல்லிருக்கு. அதாவது இந்த சித்ரகுப்தனுடைய இந்த பூஜையில் வந்து முக்கியமான விளக்கமே இதுதான். ஆகவே அனைவரும் இன்றைய வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சித்ரா பௌர்ணமி அன்றைய தினத்திலே நிச்சயமாக அவரவர்களுக்கு சக்திக்கு ஏற்றாற்போல் இதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்தோடு இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து. எல்லாரும் சௌக்கியமாக இருங்கோ, க்ஷேமமாக இருங்கோ.